Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. அறுநூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று ஐம்பது நூற்றி ஐம்பது. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று சூப்பராக ஒரு சிங்கிள் போர்டில் ஜீரோ ஏ போர்டு, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்று கொடுத்துருந்தோம், அஞ்சு கொடுத்துருந்தோம். நண்பர்களே, ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் எடுத்தாச்சு. ஆனால் போர்டு மாதிரியே வெற்றி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சி போர்டு ஒன்று, ஏ போர்டு ஜீரோ அப்படின்னா ஏ போர்டு ஒன்று, C board zero, B board அஞ்சு, நூற்றி ஐம்பது. ரிசல்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. நம்ம சேனலில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. சிங்கிள் போர்ட்லேயே வின்னிங் நம்பரை எடுத்தாச்சு நண்பா. ஆனால் மிஸ் ஆகிடுச்சு, போர்டு மாதிரியே வெற்றி வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாருங்கள், சூப்பராக ஒரு ஜீரோ வின்னிங் நம்பர். நண்பர்கள், நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். அதே போல் பாருங்கள், சப்போர்ட்டுக்கு ஒன்று எடுத்துக்கன்னு சொல்லியிருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, ஆல் போல் ஜீரோ எடுத்து சப்போர்ட் போர்ட்லையும் ஒன்று எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபதுன்னு கொடுத்துருந்தோம், ஐம்பதுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி வந்திருக்கும். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் சூப்பராக ஒரு support board, all board, single போர்ட்லேயே சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஜீரோ எடுத்திருந்தோம், ஆனால் அது சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஒன்று எடுத்திருந்தோம், அது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அஞ்சு எடுத்திருந்தோம், அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வின்னிங் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் சூப்பராக ஒரு வெற்றி நம்பர், ஆல் போர்டில் வெற்றி. அதே போல் சப்போர்ட்டுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி.
நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். பாக்ஸ்லேயும் பாருங்கள், எண்பதுன்னு கொடுத்துட்டோம். பி போல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர். நம்ம சேனலில் பாருங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆனால் போர்டு மாதிரி வெற்றி வந்துருச்சு. ஆல் போர்டு சப்போர்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு முழு வெற்றி தான். பார்த்தீங்கன்னா பிசியில் பாருங்கள், எண்பதுன்னு கொடுத்துருந்தோம். ஐம்பதுன்னு கொடுத்துருந்தா இதுவும் சூப்பராக ஒரு வெற்றி. எழுபதும் கொடுத்துருக்கோம். சரி நண்பா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா all board support board single போர்டில் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வெற்றி. சரி, நாளைக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் இருபதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று ஐம்பது நூற்றி ஐம்பது. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின் வின் கம்பெனி நண்பா. வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ஒன்பது. எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஆறு ஒன்பது. ஏ போர்டில் ஆறு ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஜீரோ எட்டு, பி போர்டில் ஜீரோ எட்டு, சி போர்டில் ஒன்று அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது, பி போர்டில் ஜீரோ எட்டு, சி போர்டில் ஒன்று அஞ்சு. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா இருபது ஜீரோ எட்டு அறுபத்தி நான்கு. நண்பர்களே, ஏபியில் இருபது ஜீரோ எட்டு அறுபத்தி நான்கு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று எண்பது எண்பத்தி அஞ்சு. நண்பர்களே, பிசியில் ஜீரோ ஒன்று எண்பது எண்பத்தி அஞ்சு. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு அறுபத்தி அஞ்சு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே நண்பா வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு. நண்பர்களே, ஜீரோ ஆறு ஆல்போவில் சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு, சப்போர்ட்டுக்கு ஏழு எட்டு எடுத்துக்காங்க நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்துடலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி அஞ்சு. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி அஞ்சு.
எட்நூற்றி ஐம்பது ஐநூற்றி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பது ஐநூற்றி எட்டு. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி, ஏபிசியில் த்ரீ டிஜிட்டல் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வின்வின் கம்பெனி ட்ரானோவர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ எண்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஆறுநூற்றி எண்பத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி இருபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இரநூத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ எண்பத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி ஆறு அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி எண்பத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். கண்டிப்பாக முழு வெற்றிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். சாரி நண்பர்களே, நண்பர்களே ரெண்டு நம்பர் கொடுத்துட்டோம். அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எண்பத்தி அஞ்சு நானூற்றி எண்பத்தி அஞ்சு. அது பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு. சரிம்மா, ஃபோர் டிஜிட் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வருது. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் நண்பா கெஸ் பண்ணி கொடுப்போம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா ஏபிசி, அதில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எட்டு. நண்பர்கள், டி போர்டில் எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்குறோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில். நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முழு முயற்சி செய்வோம் நண்பா. கண்டிப்பாக வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.